Hi friends, welcome back to our channel. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலிருந்து ஊராட்சி செயலருக்கான வேலைவாய்ப்பு காலி பணியிடங்கள் வந்து ஃபில் பண்ணுறாங்க. அதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். பார்க்காதவங்க ஒன் டைம் பார்த்துட்டு தப்பு இல்லாமல் பிழை இல்லாமல் உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணுங்கள். இப்போ ரீசண்டாக நேற்று சாயந்தரத்துலேருந்து இப்போ வரைக்குமே வந்து நம்ம பேமெண்ட் வந்து கட்டணும் அப்படின்னா பேமெண்ட் இனிஷியேட்டட் அப்படின்னே வருது. எல்லாருக்குமே, உங்களுக்குன்னு இல்லை, மேக்ஸிமம் எல்லாருக்குமே அப்படி தான் வருது. இப்போ எல்லாருமே வந்து ஒரே நேரத்தில் நம்ம அப்ளை பண்ணுறதுனால தான் அப்படி வந்து சர்வர் வந்து பிஸியாகி எரர் காட்டுது. அதே மாதிரி நம்ம 10ஆம் வகுப்பு சான்றிதழ், வகுப்பு சான்றிதழ் எல்லாமே வந்து டாக்குமெண்ட் அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்படி அட்டாச் பண்ணும் போதுமே வந்து எரர் காட்டுது. ஏன்னா சர்வர் வந்து ரொம்ப பிஸி ஆயிடுச்சு. ஸோ எல்லாருமே யூஸ் பண்ணுற டைம் வந்து மார்னிங் டு ஈவினிங் வந்து எல்லாருமே அப்ளை பண்ணுற டைம். நம்ம வந்து ஈஸியாக வந்து பிஸி ஆகாமல் எரர் காட்டாமல் அப்ளை பண்ணணும்னா மேக்ஸிமம் வந்து மார்னிங் டைம் பண்ணுங்கள். ஒரு 5 to 6 வந்து அவ்வளோ அவ்வளோ சீக்கிரத்தில் யாரும் எந்திரிக்க மாட்டாங்க. அப்போ சர்வர் வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும். அதனால் மார்னிங் பண்ணுங்கள், ஒரு 5 to 6 பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நைட் டைமில் ஒரு 9 மணிக்கு மேலே பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து பேமெண்ட் வந்து சென்ட் ஆயிரும். எந்த ஒரு டாக்குமெண்ட்டுமே நீங்கள் அட்டாச் பண்ணும்போது எரர் காட்டாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சம்மந்தமாக அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து எப்படி அதை சரி பண்ணலாம், எப்படி மேலும் உங்களுக்கு கூடுதல் தகவல்களை நம்ம சேனலில் சொல்லுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் அப்ளை பண்ணாமல் இருக்காங்க, இல்லை அவங்களுக்கு இது மாதிரி எரர் காட்டுது அப்படிங்கிறப்போ நம்மளோட சேனலை அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. அவங்க நம்ம சேனல்ஸில் உள்ள வீடியோஸ்லாம் பார்க்கட்டும், அவங்களும் சரியாக அப்ளை பண்ணுவாங்கல்ல. Okay, thank you friends.